இன்றைய வேத வசனம் சங்கீதம் 42:11. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக, தேவைக்காக உள்ளத்தில் ஏக்கத்தோடும் கவலையோடும் காத்துக் கொண்டிருப்பீர்களானால், கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு பேசுகிறார். கவலைகள், ஏக்கங்கள் மத்தியில் தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். இதனுடைய இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்கிறது, ஏன் நான் துக்கமாயிருக்க வேண்டும்? ஏன் நான் கலக்கம் கொள்ள வேண்டும்? நான் தேவனுடைய உதவிக்காக காத்திருப்பேன். அவரை துதிக்கும் வாய்ப்பு இன்னும் எனக்கு கிடைக்கும். அவர் என்னை மீட்பார். ஆம், கவலைகளின் மத்தியில், ஏக்கங்களின் மத்தியில் சோகமாய் கவலையோடு உட்கார்ந்திருக்காமல் கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு. நம்பிக்கையோடு காத்திரு. கவலைக்குரிய சூழ்நிலைகளையும் காரியங்களையும் நினைத்து கொண்டிருக்காமல் எனக்கு உதவி செய்ய போகிற கர்த்தரை இன்னும் துதிப்பேன் என்று தாவீது நமக்கு கற்று தருகிறார். இன்றைய தினத்திலும் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக உள்ளத்தில் கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டு இருப்பதினால் என்ன பயன்? எதற்காக கலங்குகிறீர்கள்? எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? என் காரியங்கள் யாவையும் அவர் பார்த்துக் கொள்வார், எனக்கு உதவி செய்வார் என்று கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவருடைய வேலைக்காய் காத்திருங்கள். உங்களுக்கு உதவி செய்கிற, செய்ய போகிற கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.